வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டிலேருந்து வேலை அப்படின்னு நிறைய பேர் வந்து ஏமாத்துறாங்க. வந்து பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்துருப்பீங்க நீங்களே. நிறைய அந்த மாதிரி வந்து நீங்கள் ஏமாந்துடாதீங்க. ஏன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்துறவங்க எக்கச்சக்கம் இருக்காங்க. அதனால் தயவுசெய்து ஏமாந்துறாங்க. அதுவும் முக்கியமாக இதில் ஏமாறுறது யார், ஆண்களா பெண்களா கேட்டால் பெண்கள் தான். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து எல்லா வேலைக்கு கணவர் வந்து வேலைக்கு போகிறாங்க, இப்போ குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போகிறாங்க, காலேஜ் போகிறாங்க. அப்போம்போது வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தை சமாளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களால குடும்பத்தையும் பார்க்கணும், வேலைக்கும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு போக முடியல. வீட்டிலேயே நிறைய பேர் படிச்சிருக்காங்க, வேலைக்கு போகிறாங்க. இப்போ நான் கூட வீட்டில் தான் இருக்கேன், படிச்சிருக்கேன், வேலைக்கு போக முடியாத சூழ்நிலை. இப்போ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தா வீட்டிலேருந்தே வேலை அப்படின்னா நமக்கு வந்து வேலையெல்லாம் முடிஞ்ச நேரத்தில் வந்து சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹவுஸ் ஒய்ஃப் தான் வந்து நிறைய ட்ரை பண்ணுறோம். அதனால் ஹவுஸ் ஒய்ஃபை வந்து குறி வச்சு நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஏமாத்துறோம் அப்படி வந்து ஏமாத்துறாங்க இன்ஸ்டாகிராம். அது முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பென்சில் பேக்கிங் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேலைகள் வந்து வருதா நான் வந்து படித்தேன். அதாவது என்ன ஆச்சு அப்படின்னா, பென்சில் பேக் பண்ணோம், வீட்டிலேருந்து ஒரு நாளைக்கு 1000 சம்பாதிக்கலாம், 2000 சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. உடனே பெண்கள் என்ன பண்ணுறாங்க, தொடர்பு கொண்டு பேசுகிறாங்க. ஃபோன் நம்பர் வந்து பேசினோடனே கடைசியில் தான் அவங்க ஒன்று சொல்லுவாங்க, நீங்கள் ஈஸியாக வந்து பேக் பண்ணி கொடுத்தா போதும், ஆனால் அதுக்கு வந்து பணம் கட்டணும்னு சொல்லுவாங்க. சரி, ஒரு நாளைக்கு 1000 ரூபா கட்டுது அப்படின்னா 1000 ரூபா கட்டினா என்ன, ஒரே நாளில் தான் கிடச்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை வந்து கட்டுறாங்க. கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஐயையோ அந்த வேலை வந்து முடிஞ்சு போச்சு, நாங்கள் வந்து அந்த 1000 பேர் எடுப்போம், 1000 பேர் முடிஞ்சு போச்சு, சரி அடுத்த வேலை இருக்குது உங்களுக்கு தட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஓ அப்படியா, சரி எந்த வேலையாக இருந்தாலும் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் 1000 ரூபா தான் கட்டியிருக்கீங்க, இன்னும் ஒரு 2000 ரூபா கட்ட முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆசைப்பட்டவங்க என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2000 3000ன்னு கட்டுறாங்க. இப்போ சந்தேகப்பட்டவங்க என்ன பண்ணாங்க, நம்ம பணம் கட்டினோன்னே இவன் பேச்சே சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு போன ரூபா போதும்னு சொல்லி 1000 2000 போயிடுவாங்க. இதுக்கப்புறம் வந்து இப்போ தான் வேணும்னு சொல்கிறாங்க, மறுபடியும் பணத்தை கட்டி மறுபடியும் ஏமாறுறாங்க. அப்புறம் ஏதாவது வந்து சாக்கு சொல்லி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்பர்லேருந்து உங்களுக்கு எந்த மெசேஜும் வராது. இப்படி பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோலாம் வந்து போடுறாங்க, நிறைய பேர் போஸ்ட்டும் போடுறாங்க. இப்படி நான் 2000 ஏமாந்துட்டேன், 4000 ஏமாந்துட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து மனசு கஷ்டமாக இருக்குது. கஷ்டப்பட்டு ஒரு பக்கம் உழைச்சிக்கிட்டு இருக்காங்க, ஆனால் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள ஏமாற்றியே பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து மனசு கஷ்டமாக இருக்குது. எப்படிலாம் வந்து ஏமாத்துறான் வந்து பாருங்கள். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி ஆன்லைன் வேலை அது இருக்குது. ஆன்லைன் வேலை ஆன்லைன் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிஞ்சி போனால் ஒரு வாரம் 10 நாள் தான் வந்து இருக்கும். நான் கூட நிறைய வந்து சேர்ந்துருக்கேன். வந்து பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனால் நம்ம வந்து 500 ரூவா தானே, 200 ரூவா தானேன்னு கட்டுவோம். அப்போ 4-5 கட்டுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா 10 நாள் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் எந்த நேரத்தில் பிச்சுக்கிட்டு போகும்னு சொல்ல முடியாது. 4 நாள் 5 நாளே அது வந்து போயிடும். போனோடனே அதுக்கப்புறம் தான் வந்து தெரியும் நம்ம பைசா வந்து போயிடும், 200 ரூவா நஷ்டம் அப்படின்னு. அதோடு நம்ம நிறுத்திடுவோமா? கிடையாது. சரி இதுதான் 200 ரூவா நஷ்டம், அடுத்தது பார்ப்போமே பார்ப்போம், அடுத்து நஷ்டம், இப்படியே வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒரு தடவை வந்து நம்ம விட்டோம் அப்படின்னா அதுக்கு திரும்ப திரும்ப அது வந்து நம்ம வந்து ஒரு அடிக்ட் ஆன மாதிரி திரும்ப திரும்ப அதில் நம்ம போட்டுக்கிட்டே இருந்தால் நம்ம பணம் ஃபுல்லாக வந்து போயிடும். ஒரு தடவை லாஸ் ஆகிடுச்சு அப்படின்னா அது பக்கம் வந்து போகக்கூடாது. இந்த மாதிரி நிறைய வந்து நானும் வந்து பண்ணியிருக்கேன். நான் எக்கச்சக்கம் வந்து பண்ணும்போது நிறைய பேர் வந்து அடுத்தவங்கள ஏமாத்துறதே வச்சுக்கேன். சரி நம்ம தான் ஏமாந்துட்டோம், இனிமேல் 4 பேர் ஏமாறக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க மட்டும் போனால் பரவாயில்ல, நம்ம ஒரு ரூ. 400 ஏமாந்துட்டோமா, சரி இந்த ரூ. 400 எப்படி வசூல் பண்ணி ஒரு 4 பேரை ஏமாற்றி இந்த ரூ. 400 வசூல் பண்ணிட்டு நம்ம ஓடிடுவோம் அப்படி தான் வந்து நினைக்கிறாங்க. நான் கூட கேட்டேன், என்ன இப்போ நீங்கள் ஏமாந்துட்டேன்னு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு அப்படியே விட்டுட்டு போண்டேன், ஏன் ரூபால போயிருக்கும், இப்போ 4 பேரை ஏமாற்றி நான் வசூல் பண்ண தொகையை இப்போ வசூல் பண்ணிட்டேன்ல, இப்போ உங்கள் ரூபா தானே போச்சு அப்படின்னு சொல்கிறான். இப்போ எவ்வளோ வந்து அவனுக்கு வந்து இப்படி இருந்தால் இப்படி பண்ணுவான் பாருங்கள். அடுத்தவன் வந்து தனக்கு தன்னுடைய ரூபா ஏமாறக்கூடாது, அடுத்த ரூபா ஏமாந்தா வந்து போதும். எவ்வளோ மோசமான இதில் வந்து கிட்டத்தட்ட நான் வந்து ஏகப்பட்ட ரூபா வந்து லாஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வீட்டிலேருந்து வேலை, வீட்டிலேருந்து வேலை நிறைய பேர் வந்து போட்டிருக்காங்க. அவங்கள அணுகி கேட்டதுக்கு அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வந்து நீங்கள் வந்து வேலையே இல்லைன்னா இந்த மாதிரி எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி ஃபஸ்ட்டு பணம் கட்டணும் அப்படி சொன்னால் கண்டிப்பாக கட்டவே கட்டாதீங்க. நான் கூட நிறைய வேலை சொல்லியிருக்கேன். நான் வந்து கண்டிப்பாக நீங்கள் எனக்கு ரூ. 1000 தானே பெரிய விஷயம் இல்லையே, 2 நாள் வேலை செஞ்சுட்டு அந்த ரூபாயை கழிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி சொல்லுங்கள். அப்போ நீங்கள் வந்து பணம் கட்டணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதில் ஒரு அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒன்று எழுத சொல்லுவாங்க. நானும் வந்து பார்த்திங்கன்னா ரூ. 5000 ஏமாந்துருக்கேன். அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த எழுதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, ராத்திரி பகல் ராத்திரி 11 மணி வரையும் உட்காந்து எழுதி கொடுத்துருக்கேன். அதை வந்து சொன்னாங்க. அது போக போக வர ஆட்டோ, கொரியர் அது இதுன்னு சொல்லிட்டு மாதம் ஒரு நாளைக்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வார வாரம் சப்மிட் பண்ணணும், நாங்கள் சொல்கிறத வந்து கரெக்டாக எழுதணும் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம எழுதி கொடுத்து எல்லாமே கஷ்டப்பட்டு பேப்பர் எவ்வளோ எழுதணுமோ சொல்லி கஷ்டப்பட்டு எழுதி நம்ம கொரியருக்கு, ஆட்டோவுக்கு எல்லாம் செலவழித்து ஃபஸ்ட்டு ரூ. 5000 கட்ட சொன்னாங்க. சரி ரூ. 5000 கட்டினேன்னா மாதம் வந்து நல்ல அமௌண்ட் வருது, வாரமே ரூ. 3000 வரும் அப்படின்னு சொன்னாங்க. சரி மாதம் ரூ. 15,000 கிடைக்குமே சொல்லி கட்டிச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம கொரியர் வேறு காசு கொடுத்து அது வேறு அழிஞ்சு காலையில் ஆரம்பிச்சு ராத்திரி வரையும் கஷ்டப்பட்டு எழுதி கொடுத்துச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது சரியில்லை, பேப்பர் சரியில்லை, அப்படி சரியில்லை, இப்படி சரியில்லைன்னு ஏமாற்றிட்டு ஒரு ரூ. 800 தான் வந்து கொடுத்தாங்க. அந்த ரூ. 5000 செலவில் 800, அப்போ ரூ. 4200 நஷ்டம். அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுச்சு, ஐயையோ இவங்க ஏமாற்றிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய வந்து வருது, இதை எழுதி கொடுங்க, அதை எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து நீங்கள் வந்து பேப்பர்லாம் வந்து நம்ம கொரியரில் வேறு வந்து உடனடியாக அனுப்பணும். அதெல்லாம் நீங்கள் தயவுசெய்து ஏமாந்துடாதீங்க. 4000 5000 அப்படின்னா அப்போ வந்து நீங்கள் வந்து சொல்லிக்கலாம். இந்த மாதிரி நான் அப்போ கூட சொன்னேன், மாதம் ரூ. 15,000 வருதுல்ல, அப்போ நீங்கள் கட்ட வேண்டிய தொகையை கழிச்சிட்டு மீதி என்கிட்ட கொடுங்க அப்படின்னு. அதுக்கு வந்து அவங்க கோவப்பட்டாங்க. அப்படின்னா அது வந்து நல்ல வேலையே கிடையாது இப்படி சொல்லி நிறைய பேர் வந்து ஏமாத்துறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு நம்பரை கொடுத்து இந்த பாருங்கள் இவங்க கரெக்டாக எழுதியிருக்கோம், நாங்கள் பே பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கும், இல்லை உறவுக்காரங்களாக இருக்கும், இல்லை அதை வந்து யாரும் நம்மளால் வந்து கண்டுபிடிக்க முடியாது. ஒரு யாரையாவது வச்சு வந்து சும்மா வந்து ஆதாரம் கொடுக்குற மாதிரி வந்து பணம் கொடுத்து கூட அவங்க பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் நம்பி ஏமாறாதீங்க. எதுவாக இருந்தாலும் உண்மையாக பொய்யா அப்படின்னு சொல்லி நல்லா வந்து பாருங்கள், நல்லா பாருங்கள். அது ஃபஸ்ட்டு 5000 10,000 கட்டுறது அப்படின்னா கண்டிப்பாக இதாக இருக்கும். அது பெண்களை குறி வச்சு தான் நிறைய பேர் வந்து வீட்டிலேருந்து பென்சில் பேக் பண்ணலாம், வீட்டிலேருந்து டைப் அடிக்கலாம், அது இதுன்னு சொல்லிட்டு நாளுக்கு நாள் வந்து ஏமாத்துறதுங்க ஆன்லைனில் ரொம்ப ஜாஸ்தியாக போயிட்டாங்க. அதில் நல்லது இருக்குது, நீங்கள் தான் வந்து பார்க்கணும் அது எது நல்லது எது கெட்டது. சும்மா வந்து போடுற ஒரு ஒரு ஐடி இன்ஸ்டாகிராமில் பார்த்தா ஐடியிலேருந்து போடுறவங்களாம் ஏமாத்துக்காரங்களாக தான் இருப்பாங்க. அதெல்லாம் சும்மா வந்து எப்போவுமே நம்பகத்தன்மையாக உள்ளது தான் வந்து நம்ம பார்க்கணும். சும்மா வந்து அவங்க பதில் சொல்கிறாங்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நம்ம ஏமாந்துடவே என்றைக்குமே இந்த ஏமாத்து வந்து எக்கச்சக்கம் வந்து நிறைய வந்து அது ஏகப்பட்டது வந்து இருக்குது. ஒரு ஆர்டர் பெண்டிங் பண்ணோம் அப்படின்னா ஒரு ஆர்டர் தரேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டா எவ்வளோ ஆர்டருக்கு என்ன, நீங்கள் எவ்வளோ வேணால் போட்டுக்கோங்க, 25,000 30,000 தான் போட்டுக்கோங்க அப்படின்னாங்க. ஓ சரி பரவாயில்லையே, அப்போ உங்களுக்கு வந்து பெரிய இதாக தான் ஆர்டர் வரும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் தான் அவங்க சொன்னாங்க, வெளிநாட்டில் இருக்கோம், நான் வந்து அப்போ ஃபோன் நம்பர் கொடுங்க. எங்கள் இதில் ஃபோன் நம்பர் வந்து அலோடு கிடையாது. அப்போ இமெயில் ஐடி தான் உண்டு. ஏன்னா இமெயில் ஐடி வந்து ஏமாற்றிட்டு உடனே டெலிட் பண்ணிட்டு ஈஸியாக போயிடலாம். ஃபோன் நம்பர் அப்படி பண்ண முடியாது. அப்போ எங்கள் கம்பெனியில் வந்து அனுமதி கிடையாது, ஃபோன் நம்பர்லாம் மொபைல் நம்பர் அனுமதி கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சரி நான் வந்து வந்து உங்களுக்கு வந்து நிறைய பணம் வந்து செக் அனுப்புகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஓ வீட்டு அட்ரஸ் சொன்னால் உங்களுக்கு வந்து நாங்கள் நிறைய வந்து செக்கு, அதில் செக்கு வச்சுருக்காங்களா, செக்கு கொடுக்கறதுக்கு ஒருத்தர் வருவார், அப்போ அவங்க கையில் நீங்கள் பணத்தை வந்து கொடுத்து வச்சுருங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் தான் வந்து தெரிஞ்சு எல்லாமே வந்து போய் செக்கு கொடுத்து விட்றான். அங்கேருந்து வந்து இவ்வளோ இல்லது எவ்வளவோ வந்து இந்த இந்த காலத்தில் வந்து வசதிகள் இருக்குது. அந்த செக்கை வந்து அவன் வந்து எல்லாம் சேர்த்து 25,000 வந்து கையில் கொடுப்பாங்களா, நம்ம வந்து கொடுக்கணும். இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஏமாத்து. அப்புறம் தான் வந்து தெரிஞ்சது இது என்ன மாதிரிலாம் வந்து ஒரு நாளுக்கு நாள் வந்து ஏமாத்து வந்து அதிகமாக வந்து போயிடுச்சு. ஏன்னா நம்ம வந்து செக்கை வந்து ஒருத்தன் கொடுக்கறதுக்கு வரான் அப்படின்னா 20 அதுக்குள்ளே வந்து ஒரு செக்கு தானே யாருக்கு தெரியும் அதை. அதுக்குள்ளே ஒரு காலி பேப்பரை வச்சு ஒரு காலி கவரை கூட நம்ம கையில் கொடுத்துட்டு பைசா வந்து வாங்கிட்டு போகலாம். அதுக்கப்புறம் தான் வந்து தெரிஞ்சுது அதெல்லாம் வந்து ஒரு ஏமாத்து. ஆனால் நீங்கள் வந்து இவ்வளோ ரூபா தரணும், அதுக்கு சேர்த்து செக் போடுறேன், 10,000 ரூபா தரேன், அதுக்கு சேர்த்து அதில் செக் போடுறேன். எல்லாமே வந்து உட்காந்து யோசிப்பாங்க. ரூம் போட்டு யோசிச்சிங்களா சொன்னாங்களா, அந்த மாதிரி ரூம் போட்டு வித விதமாக யோசிக்கிறாங்க. அதனால் ஏமாற்றி ஏமாற்றி எங்கே பார்த்தாலும் திருட்டு ஏமாற்றி இதுதான் வந்து போய்கிட்டு இருக்கு. எனக்கு வந்து நல்லா வந்து நம்ம வந்து எவ்வளோ கவனமாக இருந்தாலும் சரி, ஒன்று ஆன்லைன் ஏமாத்துறாங்க, இல்லை நேரில் ஏமாத்துறாங்க. இப்படி வந்து ஏமாற்றிக்கிட்டே தான் இருக்காங்க. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் மக்கள் எல்லோரும் ரொம்ப கவனமாக இருங்க. அதேமாதிரி நேரில் நம்ம எங்கே போனாலும் வந்து திருடுறது தான் இருக்குது. சமீபத்தில் தான் வந்து மிகப்பெரிய ஒரு திருட்டை வந்து கொடுத்துட்டேன். நான் வந்து கஷ்டப்பட்டு 2 வருஷம் யூடியூப்பில் வந்து சம்பாதிச்ச காசில் 50,000 ரூபா கொடுத்து வந்து என் பொண்ணுக்காக தான் வந்து மொபைல் வாங்கி கொடுத்தேன். 50,000 ரூபா கொடுத்து அது 2 மாதம் கூட ஆகலை. மதுரை அவன் போகும்போது ஒரு பேக்குக்குள்ளே தான் வச்சுருந்தேன். அது என்னோடய மொபைலு, பொண்ணோட மொபைலு, சாவி, அப்புறம் இன்னும் நிறைய வந்து பணம், 2,000 ரூபா 3,000 ரூபா பணம் எல்லாமே இந்த உள்ளே வச்சுருந்தேன். உள்ளே வச்சுருந்த பட்சம் பேக்குக்குள்ளே கையை விட்டு அப்படியே அந்த பேக்கை தூக்கிட்டாங்க. அதனால் இப்போவும் அந்த இன்ஸ்டால்மெண்ட்டு இன்னும் கட்டி முடியல. அது எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்கள். கஷ்டப்பட்டு வீடியோ போட்டு நான் சம்பாதிச்சேன், யூடியூப்பில் வந்து வச்சு சம்பாதிச்ச காசு அப்படியே 50,000 ரூபா வந்து போயிடுச்சு. அது மட்டும் இல்லை, இந்த இன்ஸ்டால்மெண்ட்டு இன்னும் நான் கட்டிக்கிட்டு இருக்கேன். 25,000 ரூபா தான் நான் கட்டியிருக்கேன். இன்னும் 25,000 ரூபா கட்டணும். அந்த மொபைலை எடுத்தவன் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த மொபைலுக்கு நான் 25,000 ரூபா நான் இப்போ கட்டிக்கிட்டு இருக்கேன். அது எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்கள். அதே மாதிரி மொபைல் திருட்டு நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டு போகுது.
எங்கே பார்த்தாலும் சரி, பஸ்ஸுலையே எங்கே எங்கேனாலும் சரி வந்து ட்ரெயின்லையே பஸ்ஸில் ரோட்டில். இப்போ இவ்வளோ இதுலேருந்து வந்து மீண்டு வர்றதுக்கே எனக்கு வந்து 20 நாள் மூடே ஆஃப் ஆகிடுச்சு. என்னால் வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஜூலை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு ஜூலை மாதம் 15ஆம் தேதி தான் வந்து நான் பிருந்தாவன் போயிருந்தேன். அப்போ தான் வந்து திருட்டு வந்து நடந்தது. என்னால் முடியவே இல்லை. அந்தளவு வந்து ஒரு மாதம் வந்து இருந்தேன். ஏன்னா நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு இப்போ கூட என்னால் அந்த காசை வந்து கட்ட முடியல. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா 25,000 எனக்கு கடனில் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக நான் கட்டிக்கிட்டு இருக்கேன். இன்னும் இந்த மானிட்டேஷன் நேரம் கேன்சல் ஆகிட்டு இந்த 25,000 கட்டலை. அதுவும் வெளியில் வேறு மொபைல் தான் வரப்போதே சொல்லி வெளில வேறு 25,000 கடன், கிட்டத்தட்ட 50,000 கடன் இருக்குமே இப்படி ஆகிப்போச்சு சொல்லி மனசே வந்து போச்சு. அதனால் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கேன். மொபைல் திருட்டு நாளுக்கு நாள் வந்து அதிகமாக போய்கிட்டு இருக்குது. அதனால் நீங்கள் மொபைலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, யாரையுமே நம்பாதீங்க, நம்பவே நம்பாதீங்க. யாராக இருந்தாலும் சரி மொபைலெல்லாம் வந்து ரொம்ப பத்திரமா வந்து வச்சுருக்கீங்க. ஏன்னா வந்து ஒரு பையன் வந்து நான் வந்து சிம் கார்டு வாங்கும்போது பார்த்தா கதறி கண்ணீர் விட்டு கதறி அழுதுகிட்டு இருந்தான். ஆம்பளைகள் கூட இப்போ அழுவாங்களா அப்படின்னு நினச்சேன், பெருசாக அழுதுகிட்டு இருந்தான். அப்போ தான் வாங்கியிருந்தான் அந்த பையன் வந்து 1,00,000 ரூபாய் இங்கே ஐஃபோன் வாங்கியிருந்தேன், என் ஐஃபோன் போச்சுன்னு சொல்லி அதை வந்து மெட்ரோவில் ஏறும்போது யாரோ எடுத்திருக்காங்க அப்படின்னா. அதனால நாளுக்கு நாள் எல்லா இடமும் திருட்டு அதிகமாக கதறி துடிச்சு அழுதுகிட்டு இருந்தான். எல்லாரும் ஆறுதல் சொல்லி அவனை திட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ கூட ஆறுதல் சொல்லல, உனக்கு கவனமாக வைக்க தெரியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வேலை பார்த்தவங்களாம் வந்து ஏசிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப ஆசைப்பட்டு இப்போ தான் நான் ஐஃபோன் வாங்கினேன், இப்படி திருடிட்டாங்களே அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் யாராக இருந்தாலும் சரி வந்து கஷ்டப்பட்டு நம்ம உழைச்சி வாங்கினது பொருளை வந்து ஈஸியாக வந்து திருடிட்டு போயிடுறாங்க. அதனால் மொபைல்லாம் ரொம்ப அதிக விலைக்கு வாங்கணும் அப்படின்னா முதல்ல வந்து பணத்தை சேர்த்து வைங்க. நீங்கள் 50,000 இன்ஸ்டால்மெண்ட் கொடுக்குறதுக்கு 50,000 பேங்க்கில் போட்டு வாங்கி வாங்க. அப்போ அந்த மொபைல் திருடினா கூட உங்களை பாதிக்காது. இப்போ என்ன மாதிரி இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்கிக்கலாம் அப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் திருடு போச்சு, நான் 25,000 என் கையிலேருந்து கொடுக்கணும், நான் எப்படி கொடுக்கணும்னு தெரில. அவ்வளோ கஷ்டப்பட்டு மாதம் 1000 1000 நான் வந்து கட்டிக்கிட்டு இருந்தேன். 1000 ரூபா அப்படிங்கிறது பெருசு. நான் மானிட்டேஷன் ஆகும் மாதம் 20,000 25,000 எனக்கு வந்துச்சு, பெரிய தொகை இல்லை. எல்லாத்தையும் அள்ளி அள்ளி கொடுத்தேன். ஆனால் இன்றைக்கி 1000 ரூபா அப்படிங்கிறது பெருசு. ஆனால் இந்த மானிட்டைஸ் வந்து கேன்சல் ஆச்சு. கமாண்டை ஏன் வந்து நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்காங்க. இன்னொரு சேனலில் வந்து காலையில் லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லி தான் போட்டேன். வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அசிங்க அசிங்கமாக 4-5 பேர் வந்து பேசிட்டாங்க. அது மனசே கஷ்டமாக போச்சு. ஏன்டா நம்ம லைவ் வந்தோம், லைவே நான் வருது கிடையாது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, லைவே நான் வருது கிடையாது. சரி டைம் இல்லை, இப்போ கோயிலுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைவ் வந்து இந்த அளவு வந்து ஒருத்தர் வயசானவங்க கூட அப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு கஷ்டமாக போச்சு. அதனால தான் சரி இதில் லைவ் போடலாம், கமாண்டை ஏன் ஆஃப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் கமாண்டை ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். யாராக இருந்தாலும் சரி உங்கள் வீட்டு பெண்களை வந்து நினச்சிங்க. சோசியல் மீடியாவுக்கு வரவங்க எல்லாருமே வந்து மோசமானவங்க கிடையாது. அவங்கவுங்களுக்கு நிலமை வராங்க, அவங்கவுங்களுக்கு கஷ்டம் வராங்க தவிர யாரும் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு வராங்க அப்படிங்கிறதுக்காக மோசமாக வந்து நினைக்காதீங்க. இல்லை உங்ககிட்ட யாராவது தப்பாக பேசுனா நீங்கள் தப்பாக பேசலாம், அதில் வந்து தவறு கிடையாது. இப்போ வந்து வயசானவங்க ஏதாவது தப்பாக பேசியிருக்காங்க, நான் என்ன பேசியிருக்கேன், அங்கே இந்த சீரியல் ரிவ்யூ போடுறேன், மோட்டிவேஷன் வீடியோ போட்டு போடுறேன், இதில் தப்பாக பேச என்ன இருக்குது சொல்லுங்கள். இதில் தப்பாக பேசுறதுக்கு ஏதாவது இருக்கா? நான் தப்பாக ஏதாவது போட்டிருக்கேன்னா பசும்பு கூட பாருங்கள், துப்பட்டா போட்டுட்டு தான் நான் போடுவேன். நான் வயசானவங்க கூட 4 பேர் தப்பாக பேசிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு 10 பேர் பார்க்கும்போது 10 விதமான பார்வையில் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு துப்பட்டா கூட போட்டுட்டு தான் வந்து நான் லைவுக்குனே வரதே கிடையாது.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 2-3 பேர் வந்து தப்பாக வந்து கமெண்ட் பண்ணாங்க. ஒருத்தன் அப்படி போடி, நான் வந்து அழகு கலை போட்டிக்காக வந்து இப்போ லைவில் இருக்கேன், அப்படி தலை சீவி இப்படி தலை சீவி. எனக்கு வந்து எந்த நான் மேக்கப் கூட போடல, இப்போ முகம் கூட கழுவலை, குளிக்க கூட இல்லை, அப்படி தான் வந்திருக்கேன். எனக்கு வந்து அழகுக்காக நான் வரல, ஏதோ சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்தேன் தவிர என்னை வந்து யாரும் பார்க்கணுங்கிற அவசியம் வந்து கிடையாது. முடிஞ்சால் எல்லோரும் மேடம்னு சொல்லுங்கள், இல்லை அம்மான்னு சொல்லுங்கள், இல்லை பாட்டி கூட சொல்லுங்கள். எனக்கு அதை பற்றி வந்து கவலையே கிடையாது இன்றைக்கி. ஏன்னா எனக்கு ஒரு வயசு பொண்ணு இருக்கா. வயசு போன அம்மாவை பார்த்து நான் வந்து பார்த்தீங்கன்னா வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இப்போ ஆன்மீகத்தில் இருக்கேன், இப்படி வந்து தவறாக வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி மனசே வந்து கஷ்டமாக போச்சு. இந்த இதில் லைவே போட வேண்டாம் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் தான் வந்து லைவ் வந்து பார்க்குறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் ஆஃப்னு ஒரு செக்ஷன் இருந்துச்சு. சரி சொல்லி அப்போ கமெண்ட் ஆஃப் பண்ணிட்டு சொல்கிறேன், ஆஃப் பண்ணிட்டு போடலாம் அப்படின்னு சொல்லி இனிமேல் எந்த சேனல் போட்டாலும் கமெண்ட் ஆஃப் பண்ணிட்டு தான் வந்து போடலாம் அப்படின்னு வந்து நினச்சேன். அதனால் யாராக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டு உங்களுக்கும் அம்மா இருப்பாங்க, உங்களுக்குன்னு ஒரு உறவுகள் ஒரு பெண்ணாவது இருக்க மாட்டாங்களா? நல்ல தாக்கி பிறந்தவ வந்து இப்படி அசிங்கமாக அடுத்த பொம்பளையில வந்து பேச மாட்டான் கண்டிப்பாக. இப்போ ரோட்டில் நீங்கள் பொண்டாட்டி கூட்டு போகிறீங்க, யாராவது உங்கள் பொண்டாட்டி வந்து தப்பாக பேசினா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்படி சிரிச்சுட்டு போயிருவீங்களா? எப்போ இருந்தாலும் அக்கா, தங்கச்சி, மனைவி, குழந்தைங்க இப்படி அடுத்தவங்கள வந்து பேசுகிறவங்களாம் வந்து பார்த்துருக்கேன். எனக்கு எதிரியே வந்து இருந்தது கிடையாது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அது என்ன ஆச்சுன்னே தெரியல. யாராவது தப்பாக பேசினா கூட அவங்க காணாமல் போயிடுவாங்க. அது என்னோடய ராசி. அது பெண்கோ ஆணோ யாராவது தப்பாக பேசினா கூட வந்து போயிடுவாங்க. யாரு கூடயும் நான் சண்டை போட மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன். அப்படி இருக்கேன். தப்பாக வந்து பேசினவங்களாம் வந்து கண்டிப்பாக அவன் நல்லாவே தான் இருக்க மாட்டான். அவன் யாரோ ஒருத்தன் வந்து தப்பாக வந்து பேசிட்டான், கண்டிப்பாக அவனுக்கு கெட்ட காலம் ஆரம்பிச்சிச்சு. அதனால தான் என்ன வந்து தப்பாக பேசிட்டான். கண்டிப்பாக அவன் வந்து நல்லாவே இருக்க மாட்டான் இப்படி பேசினதுக்கு. அவள் காலையிலே வந்து மூடை வந்து இதாக பண்ணி வச்சிட்டான். அதனால் யாராக இருந்தாலும் தயவுசெய்து கொஞ்சம் மரியாதையாக வந்து தயவுசெய்து பேசுங்க. யார் சோசியல் மீடியா யாராக இருந்தால் உங்கள்கிட்ட தப்பாக வந்து பேசினா அவன் அது ட்ரெஸ்ஸு வந்து ஒரு மாதிரி பேசினா அதனால தான் நான் தப்பாக பேசினேன் நீங்கள் சொன்னீங்கன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் வந்து சும்மா வந்து ஒரு லைவில் வந்து போயிட்டு போகிறவங்க பேசுகிறவங்களுக்குலாம் அப்படியே சம்மந்தமே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு தவறாக ஒரு இருக்குங்கிறத அடுத்தவங்களை தவறாக பேசுறது ரொம்ப ரொம்ப ஒரு தவறான ஒரு விஷயம். அது இந்த வந்து இப்படி வந்து பேசுறது ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். அப்படிலாம் வந்து நடந்துக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு மனைவி இருக்கும், பொண்ணு இருக்கும், எல்லாருக்குமே அது இருக்கும். இப்போ நிறைய இடத்துல வந்து பார்க்குறோம், 6 வயசு இவங்கெல்லாம் தவறாக மகள் வயசு பொண்ணு வச்சவங்களாம் வந்து ரொம்ப கேவலமாக வந்து நடக்கலாம். தயவுசெய்து அந்த குணங்கள்லாம் வந்து மாற்றிக்குங்க. ஏன்னா இன்றைக்கி வேணால் நீங்கள் வந்து இருக்கலாம், நாளைக்கே ரொம்ப அவமானப்படுவீங்க. அப்படிலாம் பண்ணீங்க கண்டிப்பாக அவமானப்படுவாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நிறைய மோட்டிவேஷனல் வீடியோக்கெலாம் வந்து தொடர்ந்து நான் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். தயவுசெய்து பார்த்து ஆதரவு கொடுங்க. யாரையுமே வந்து தயவுசெய்து தப்பாக வந்து பேசாதீங்க. எல்லாருக்கிட்டையுமே மரியாதை கொடுங்க. இன்னுமே நம்ம என்ன கொடுக்குறோமோ அது வந்து திரும்ப வரும். நம்ம நல்லது பண்ணால் நல்லது வரும், கெட்டது பண்ணால் கெட்டது வரும். இன்றைக்கி நீங்கள் ஈஸியாக வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ஆனால் அது கண்டிப்பாக திருப்பி வரலன்னா என்கிட்ட சொல்லுங்கள். கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கு திருப்பி வரும். அப்போ தான் உங்களுக்கு வந்து தெரியும். ஆனால் நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து வானத்தில் பதியும்னு சொல்லுவாங்க. அதே தான் திரும்ப உங்களுக்கு வரும். நீங்கள் ஒரு பொண்ணை தப்பாக பேசுகிறீங்கன்னா நாளைக்கு வந்து அதே மாதிரி உங்களுக்கு வந்து வரும்.
அது யாரோ விஷயத்தில் உங்கள் மனசு வந்து துன்பம், அடுத்தவங்க மனசை வந்து என்றைக்குமே புண்படுத்தாதீங்க. நம்ம என்றைக்கு இருக்கோம், நான் என்றைக்கு போக போகிறோம் அப்படின்னா நமக்கே வந்து தெரியாது. என்ன ஓகே, இப்போ வந்து இப்போ பேசிக்கிட்டே இருக்கேன், இப்போ இப்படியே வந்து நெஞ்சு வலி வந்து நான் கீழே வந்து செத்து கூட போகலாம், யாருக்கு தெரியும்? அதனால் யார் எப்போ போகிறா, யார் எப்படி போகிறா, இருக்கிற வரையும் எல்லாருக்கிட்டையும் அன்பாக இருப்போம், பண்பாக இருப்போம், பாசமாக இருப்போம். அதுதான் வந்து நல்லது. இருக்கிற வரையும் யாரையும் வந்து மனசு வந்து புண்படுத்தாமல் வந்து சந்தோஷமாக வந்து வாழ்ந்துட்டு போகலாமே. இப்படி ஒரு மனுஷர் இருந்தார், அவர் வந்து போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நமக்காக ஒரு 10 பேராவது வந்து கண்ணீர் விடத்துக்கு வந்து ஆள் வேணும். இப்படி சும்மா வந்து போனாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, நிறைய நிறைய பேர் கூட்டம் கூட்டமாக வந்துட்டு போகிறாங்க, கண்ணீர் விடுறாங்க. அவங்களாம் வந்து சும்மா 4 பேருக்கு தெரியறதுக்கு வந்தாங்களா, இல்லை கண்ணீர் விட வந்தாங்களா அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? கூட்டம் கூட்டமாக வராங்க, ஆனால் அவங்களாம் உண்மையிலே வராங்களா? அவங்களுக்கு வந்து மீடியாக்காக வரலாம், எதுக்கானாலும் வரலாம், எல்லாத்துக்குமே வராங்கன்னு சொல்ல முடியாது. மனசார வந்து கதறி கண்ணீர் விட்டு அழணும். இவங்க வந்து போயிட்டாங்களே சொல்லி மனசால வந்து கண்ணீர் விடணும். அப்படிப்பட்டவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே வந்து இருக்கும். அதனால் என்றைக்குமே நம்ம இருக்கோம் போகிறோம் அப்படி இல்லாமல் இருக்கிற வரையும் எல்லாருக்குமே அந்த நல்லவங்களாக இருந்துட்டு போவோம். இப்படி ஒரு அம்மா இருந்தாங்க, அவங்க இறந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சி ஒரு 4 பேராவது உண்மையாக வந்து கண்ணீர் விடணுங்க. அப்போ தான் அந்த பூமியில் பிறந்ததுக்கு ஒரு அர்த்தம். நம்ம கார் வச்சுருந்தோம், அவங்க கோடிக்கணக்கில் கார் வச்சுருந்தாங்க, கோடிக்கணக்கில் இது ஒரு டீ 10 லட்சம், அப்படி படம், அப்படி கோடி, அப்படி நகை போடுவாங்க, அப்படி மேக்கப் போடுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நாளைக்கே இது 100 கோடி சம்பாதிச்சோம், இதோட பெருசாக ஒரு கார் வாங்கிட்டு போவாங்க, இதோட பெரிய பங்களா வாங்கிட்டு போகிறாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே வந்து கிடையாது. இந்த காலத்தில் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். இருக்கிற தனி 4 பேர்ட்ட அன்பாக இருப்போம், பண்பாக இருப்போம், பாசமாக இருப்போம். பகையை வளர்த்துக்காமல் எல்லாருக்கிட்டையும் வந்து சந்தோஷமாக இருப்போம். எல்லாருமே வந்து மனிதர்கள் தான், சந்தோஷமாக இருப்போம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன், தயவுசெய்து பார்த்து ஆதரவு கொடுங்க. எல்லாருக்குமே இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து லைக் போடுறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நன்றி, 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 வணக்கம்.